FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சி.
சார், நிறைய பேர் இந்த பிஜேபி உள்ளேயே மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி வைப்போம், அதிமுக நம்ம டேர்ம்ஸ் குறைப்போம், 50-50 சீட்ஸ் வாங்குவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க? அந்த அப்ரோச் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்களுக்கு உள்ள உரிமை அவங்களுக்கு இருக்குன்னா, மோடிக்காக 11 வருஷம் பாடுபட்டிருக்குங்கிறது மோடிக்கு தெரியும், சத்திரியன் குருமூர்த்திக்கு தெரியும், அண்ணாமலைக்கு தெரியும், பாஜக தலைவர்களுக்கும் தெரியும்.
ம்
நான் அந்த இடத்துக்குள்ள என்னோட உணர்வை மோடிக்காக நான் நின்று பேசக்கூடியவன் தான். தந்தை பெரியார் உயிரோடு இருந்தா மோடியின் சாதனையை பாராட்டியிருப்பாரு, காமராஜரை பாராட்டலையாங்கிற கேள்விகளை நான் கேட்கக்கூடியவன். இதே இது பாஜக நிர்வாகிகள் பேச மாட்டாங்க. ஓகே, அதுல டிஃபரன்ஸ் இருக்கு. அவங்க அவங்க நன்மையை தான் பார்ப்பாங்க. இப்போ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள பாஜகவினர் வந்து 4% வாக்கெடுத்து அதிமுகவில் என்ன லாபத்தை அடைஞ்சிட போறாங்க? அவங்க ஒன்றும் பெருசா அதிமுக வேணும்னு நினைக்கல. தளவாய் சுந்தரம் போன்றவங்க விரும்பலாம், அது அவங்க இடத்துல இருந்து அது நியாயம்தான். நயினார் நாகேந்திரன் அவர் வந்து 2 தடவையும் பாஜக அதிமுகலையும் தோத்துட்டாரு, பாஜகவிலையும் தோத்துட்டாரு. அதிமுக பாஜகவும் சேர்ந்து நிற்கும் போது ஜெயித்தாரு.
ம்
அப்போ அவர் சேர்ந்து நின்னா ஜெயிக்கும்னு நம் நண்பர் நயினார் நினைக்கிறதுல தப்பு இல்லையே.
ம்
நான் அவங்க உணர்வை மதிக்கிறேன். என் உணர்வு வேற இருந்தாலும் நயினாருக்கு உணர்வை நான் மதிக்கிறேன்.
ம்
அவரும் லோக்கல்ல ஒரு பேக்கிங் உள்ளவர் தான், அவரு அந்த உணர்வுல அவர் இருக்கிறார்.
ம்
ஏன்ட அந்த ஆனஸ்டானவர் தான். ஒரு வாரத்துல நான் இன்னைக்கு அமைச்சரா இல்லாம இருந்தாரு, தன் தலையில தான் திமுக கிறிஸ்டின்ஸ் ஓட்டு போட்டுன்னு தப்பு கணக்கு போட்டார் ஒருத்தர், மனோ தங்கராஜி. அவருக்கு எதிராக நான் அந்த இதுல பேசிட்டு இருக்கும்போது சீமானை பற்றி பேசும்போது நான் கிண்டல் பண்ணாரு.
ம்
இல்லைங்க, அவர் ஓட்டு வங்கி இருக்கு, அதெல்லாம் நீங்க மறுத்துட்டு பேச முடியாதுன்னு நான் சொன்னேன். அவருக்கு இடத்துல இன்னொரு கிறிஸ்தவரை கேண்டிடேட்டா போட்டா கூட திமுக அங்க ஜெயிக்கத்தான் தெரியாம அவர் பேசினார். அவரை நான் மறுத்து தான் பேசிட்டு இருந்தேன் ஒரு புதிய தலைமுறை விவாதத்துல.
ம்
அப்போ நயினார் நாகேந்திரன் சொன்னாரு, எனக்கு கூட்டணி வேணும் வெளிப்படையா சொன்னார். நான் கூட்டணிக்கு எதிரானவன்கிறதும் நயினாருக்கு தெரியும். பட் ஆனஸ்டா என்கிட்ட அவருக்கு கூட்டணி வேணும், அப்பதான் ஜெயிக்க முடியுங்கிற கருத்தை அவர் முன் வச்சார்.
ம் ம்
அவர் அவருக்கு கருத்துல இருக்கலாம், தவறு இல்லை. அவரு அவரோட இடத்துல இருந்து அவர் பார்த்தா கூட்டணி இருக்கும்போது தான் அவர் எம்எல்ஏ ஜெயித்திருக்காரு. பாஜகவிலையும் ஜெயிக்கல, அதிமுகவிலையும் ஜெயிக்கல, ரெட்டையிலையும் ஜெயிக்கல, தாமரையிலும் ஜெயிக்கல. தாமரை ரெட்டையிலையும் சேர்ந்தா ஜெயிக்கலான்னு அவர் நினைக்கும் போது வந்து அவர் செல்வாக்கான ஒரு லோக்கல் லீடர், அவர் தான் திருநெல்வேலி எம்எல்ஏ ஆகிறதுக்கு கூட்டணி வேணும்னு அவர் நினைக்கிறதால தவறு நான் சொல்ல மாட்டேன்.
ம்
அதே வேளையில தமிழிசை அம்மையார் வந்து பேசுற பேச்சு வந்து தவறானது. அது அவங்களுக்கு மேலிடத்துல இருக்கக்கூடிய நன்மதிப்பையும் கெடுக்கக்கூடிய அளவு தான் இருக்குது. இதை தாண்டி எல்லாருமே கூட்டணி விரும்புறாங்கன்னு எனக்கு தெரியுது.
ம்
பாஜக அத்தனை பேரும் கூட்டணி விரும்புறாங்கன்னு தான் தெரியுது. ஆனா எடப்பாடி கிட்ட விளக்குல இருந்த விட்டில் பூச்சில் மாதிரியும் முதல வாயில விழுந்த மாதிரி யாரும் விழுந்துடக்கூடாதுங்கிறதுல தான் மோடி அமித்ஷா அலர்ட்டா இருக்காங்க.
மோடிக்கு லாயலிஸ்டான நாம ரொம்ப அலர்ட்டா இருக்கோம். அண்ணாமலை எடப்பாடியை வீழ்த்தி தான் அண்ணாமலை தலைவராக வர முடியும். ஸோ அண்ணாமலை ரொம்ப அலர்ட்டாவே இருக்கிறார் அதுல.
ஓகே, நீங்க முதல்ல வாயில யாரும் விழுந்துடக்கூடாதுன்னு அலர்ட்டா இருக்கேன்னு சொன்னாங்க. முதல்ல வாயை திறந்திருக்கா அதை கேட்கலாம்.
இல்ல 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 இல்ல, நான் தெளிவா அதுவும் தெரியாதனமா தான் தமிழிசை வந்து அந்த இடத்துக்குள்ள பேசுறது பிஜேபிக்கு இமேஜை பாதிச்சுது. அப்ப நயினார் அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா வார்த்தைகளை விட மாட்டார்.
ம் ம்
தமிழிசை தேவையில்லாம அலாவாதி அதை பேசி பிஜேபி இமேஜை அடிச்சாங்க. அதை பலரும் வந்து பேசக்கூடிய அளவுக்கு இருந்ததுன்னா அதனால தமிழிசைக்கு நன்மை இல்லை, பாஜகவுக்கு நஷ்டம்.
ம் ம்
ஏன்னா இதெல்லாம் தெளிவா பேசுறோம்னா என்னோட ஒவ்வொரு வீடியோவும் மோடி கிட்ட போகுது, பிஎம்ஓக்கு போகுது. என்ன மோடிக்கு என்ன சீமான் சப்போர்ட்டர்னு சொல்லக்கூடிய அந்த ரிப்போர்ட்டும் அந்த வீடியோ கட் பண்ணி அனுப்புறது அங்கே போயிட்டு தான் இருக்குது. அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. மோடி நன்மைக்கு நம்ம தெளிவாக பேசக்கூடிய ஆள். ஸோ இந்த இடத்துக்குள்ள தமிழிசை அம்மையார் பேச்சு வந்து பாஜக இமேஜை குலைக்குது. நயினார் வந்து கேர்ஃபுல்லாக காசியஸாக தான் கட்சி இமேஜ் பாதிக்காத அளவுக்கு தான் அவர் போயிட்டு இருக்கிறாரு. முதல்ல வாயை திறந்துட்டுன்னா எடப்பாடி வந்து உள்ள வரல. அவரு தெரியுது Ravindran Duraisamy ஓட கருத்து மோடி கிட்ட எடுபடும்ங்கிறது அவருக்கு தெரியுது. அப்கோர்ஸ் ரெட்டையில விஷயத்துல நான் தோத்துருக்கேன். எடப்பாடிக்கு அந்த ஜுடிஷியல் லாபி ஜெயித்திருக்குது, நான் மறுக்க வரல. அவருக்கு லாபி பெருசு ஜெயித்திருக்குது. அப்கோர்ஸ் அவர்கிட்ட எம்எல்ஏக்களும் இருந்தாங்க, கட்சி அமைப்பும் இருந்தது. அதனால தான் இப்போ ரெட்டலை பற்றி நான் பேசவே இல்லை.
ம்
ஒரு தடவை தோத்த இடம் மீண்டும் அதில் பேசக்கூடாது.
ம்
இப்போ அதற்கான முயற்சியை பலரும் பல தரப்புல செய்தா கூட நான் அந்த இடத்துக்குள்ள வந்து ஒரு தடவை தோத்தாச்சு, என்னமோ தோத்து போன இடத்துல போய் போர் புரியாண்டாம். ரெட்டலையே சமூக நீதியை சூறையாடக்கூடிய சிம்பல், அந்த சிம்பலை மீறி தான் சீமான் 8% எடுத்திருக்கிறாரு. அந்த சிம்பலை மீறி தான் அண்ணாமலை 11.4 எடுத்திருக்கிறாரு. தமிழிசை 2.7 இருக்கும்போது சீமானு 1.1 இருக்கும்போது இதே ரெட்டலை ஜெயலலிதாட்ட இருந்தது. அந்த ரெட்டலைய கசக்கி பிழிஞ்சி பிச்சு எரிஞ்சு தான் சீமான் 8.2 அண்ணாமலை பாஜக வளர்ச்சியும் காட்டியிருக்காங்கிறத நான் முன்னெடுத்துக்கிட்டு ரெட்டையில சின்னத்துல உள்ள பலன் இல்லாத ஜாதிகளை, எடப்பாடிக்கு எதிராக உள்ள ஜாதிகளை ரெட்டைலைக்கு எதிராக நான் ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய வேலையை பார்த்துட்டேன். எது சாத்தியமோ எது கரெக்டோ அதை வந்து நம்ம தெளிவா தீர்க்கமா உறுதியா அந்த வேலையை பார்க்குறோம். ரெட்டையில சிம்பல் பிரீஸுக்குள்ள நம்ம போகலை. அதே சூழல் எப்படி இருந்தாலும் எடப்பாடி கலைஞர் ஜெயலலிதா மாதிரி ஒரு தலைவராக வர விரும்பக்கூடியவர். அப்புறம் நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணி நம்ம எதிர்க்கல. ஐயா நடராஜன் நாம எதிர்க்கும் போது கூட அவர் வந்து சசிகலா அம்மையார் அதிகாரத்தை பிடிச்சா இந்தியா ஃபுல்லா மோடிக்கு எதிராக பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க, ஓபிசி பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க, இன்டர்நேஷனல் லெவலில் உள்ள பாஜக எதிர்ப்பாளர்களை ஒன்றிணைப்பாங்க. அவங்க பலம் ரொம்ப பெரியவங்க, அதனால அவங்க கிராக் டவுன் பண்ணி கிரஷ் பண்ணிடணுங்கிறதா நம்ம கருத்தா சொன்னோம். அதனால தான் நாம மதிக்கக்கூடிய மிகப்பெரிய தியாக வரலாற்றுக்கு சொந்தக்கார இலகணேசனை கூட புரோக்கர் மாதிரி நடராஜனை மோடிக்கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ண பார்த்தாருங்கிறத ஆணித்தரமா சொல்றோம். நம்ம கருத்துல என்னைக்கும் எந்த இடத்துல நாம தயங்குறதோ கலங்குறதோ கிடையாது. Because நாம வந்தது ஐயா தாணுலிங்க நாடார் தொண்டர் நாட்டு அரசியல்ல வந்தவன். இன்னைக்கு வந்து இலகணி செஞ்சு மிகப்பெரிய தியாகவார சொந்தக்காரர், கவர்னராக இருக்கார், பாஜக செல்வாக்கான தலைவர். அவரு நடராஜனை புரோக்கர் மாதிரி மோடிக்கிட்ட அறிமுகம் பண்ண வச்சது தவறுங்கிறத நாம என்னைக்கும் சுட்டி காட்ட தயங்க மாட்டோம். இதே புள்ளிக்குள்ள மோடி கிட்ட நாம வெற்றி பெற்ற இடங்கள் பல உண்டு. கடைசியா 2024 அலையன்ஸ் வந்து எடப்பாடி கூட சேர்ந்தா சீட்டு ஜெயிக்காதுங்கிற நம்ம கருத்தை தான் டெல்லி பாஜக ஃபைனலா எடுத்துக்கிட்டாங்க. இப்பவும் நாம அந்த கருத்தை தான் சொல்லியிருக்கிறோம். எடப்பாடிக்கு வந்து ஜாதிய முரண்பாடு காரணமாட்டு கடுமையான எதிர்ப்பு இருக்கு. பாஜகவின் மத முரண்பாடும் ஜாதி முரண்பாடும் சேரும்போது நமக்கு லாபம் இல்லை. காங்கிரஸுக்கு பார்கெனிங் அல்டிமேட்டா பாராசைட் ஒட்டுண்ணி காங்கிரஸுக்கு அது வாய்ப்பா போயிடும். நமக்கு எதிரி காங்கிரஸ் தாங்கிறத நாம சொல்லியிருக்கோம். எடப்பாடியும் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சவர் தான். நாம இது பண்றாங்கன்னா இவங்களை மீறி நாம உள்ள பாஜக நுழையிறது கஷ்டம்னு அவருக்கு தெரியும். அப்படி நுழைஞ்சாலும் அவர் வந்து கிறிஸ்தவ முஸ்லீம் எதிர்ப்பை பெருசா பாக்குறாரு.
இல்ல,
2021 அவர் சிஎம் வர முடியாத காரணம் 13 to 5 18% Christian Muslim Stalin consolidate ஆனதுதான்னு அவர் மாற்று வழிகளில் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார்.
இப்போ எடப்பாடிக்கு வந்து முன்ன அதிமுக பொதுக்குழு கூட நாங்கள் அதிமுக கட்சிக்காரங்க எல்லாம் சொன்னாங்க, நம்ம ஒரு மெகா கூட்டணி கட்டுவோம், மெகா பெரிய கூட்டணி அமைப்போம், கூட்டணி அமைத்து 26 தேர்தலுக்கு முன்னாடி அனுப்ப சொன்னாங்க. இப்போ கூட்டணி அமைக்கணும்னா அவருக்கு முன்னால் இருக்கும் ஆப்ஷன்ஸ் என்ன? திமுக கூட்டணி வந்து அவரே அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாரு, அது உடைக்க முடியாதுன்னு. வேலுமணி பேசும்போது நீங்கள் வேணால் தனியாக வந்து இல்லைங்க, தனியாக வந்து இல்லைங்க, திமுக சேலஞ்ச் பண்ணுற மாதிரி அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் தெரியுது. நாம் தமிழர் கூட்டணி பெருசாக எடுபடுற மாதிரி தெரியல. டிவிக்கே அது வேறு சில அது தனியாக பேசுவோம். ஸோ பேலன்ஸ் இருக்கிறது வந்து இந்த பாஜக தான். ஸோ சம் பாயிண்ட் இந்த ஒரு புள்ளிக்கு வந்தான் தீரணும். ஒரு கூட்டணியே எங்கேயுமே கிடைக்கலன்னா.
அப்படி வந்தா பாஜகவுக்கு 2021 மக்களவை தான் முக்கியம்.
ஆமாம்.
அப்போ எடப்பாடி வந்து டிக்ளைனிங் ஃபோர்ஸ். 45ல 2014 மக்களவையில் இருந்த அதிமுக இன்னைக்கு வந்து 20ல வந்திருக்கு. நீ அதிமுக அதிமுகன்னு பேசினா இதைத்தான் நான் பேசுவேன். அப்ப நீ இதையும் பேசணும். நீ ஜெயலலிதா வேற எடப்பாடி வேறன்னு பேசினா நானும் மரியாதையா உங்களை பேசுறேன்.
ம்
நீங்க வந்து அதிமுக அதிமுகன்னு பேசுறீங்க. அப்ப 2014 40% இருந்த அதிமுக இன்னைக்கு 20% போயிட்டு இல்லை, அதை நீங்க பேசணும்ல. நான் ஒருமையில பேசுறேன்னு நினைக்காதீங்க. இவ்வளவு அபத்தமா மோசடியா பேசுறதுக்குள்ள கோபம் தான் எனக்கு ஒருமையான வார்த்தையா வருது. அப்போ இன்னைக்கு 20% போனது இன்னும் கீழே தான் போகும். Declining polls, BJP rising polls.
அது
அப்போ ஒரு லெவல் NDA 50%, Edappadi 50%. யார் சிஎம்னு சொல்லாம இந்த களத்தை சந்திக்கிறது தான் கரெக்டா இருக்கும். 67 அண்ணாவை சிஎம்மா சொல்லல. அண்ணா தென் சென்னை மக்களவைக்கு தான் நின்னார்.
ம்
அந்த கூட்டணிக்குள்ள பிரச்சனை இருக்கும்போது அண்ணாவை ஏத்துக்கிட்டா சுதந்திரா கட்சி ஓட்டு வருமா, கம்யூனிஸ்ட் ஓட்டு வருமாங்கிற பிரச்சனை இருக்கும்போது காமராஜ் எதிர்ப்பு தான் அங்க முன்னிறுத்தப்பட்டது. பெருந்தர் அண்ணா பெருந்தகை வந்து மக்களவைக்கு தான் தென் சென்னையில் நின்னாரு. அவர் சட்டமன்றத்துக்கு நிற்கல. வரலாறு தெரியாதவங்க 67 அண்ணா ப்ரொஜெக்ட் ஆனதாட்டு சொல்லுவாங்க. கலைஞர் தான் 71 ப்ரொஜெக்ட் ஆகி சிஎம் ஆனாரே தவிர 67 யாருமே ப்ரொஜெக்ட் ஆகல.
ம் ம்
67 வந்தது திமுக ஆட்சி. அது அண்ணா மையமா வச்சு வந்ததுன்னு அர்த்தம் இல்லை. அண்ணா வந்து எம்பிக்கு தான் போயிருக்கணும். அவருக்கு தம்பியில ஒருத்தரை தான் சிஎம் ஆட்ட ஆக்கியிருக்கணும். பதவி வந்து துண்டு மாதிரி வேட்டி மாதிரிலாம் அந்த பேச்சு வந்து உண்மையா இருந்ததுன்னா அது பதவியை தோளில் போடக்கூடிய துண்டு மாதிரி தூக்கி வீசிட்டு நெடுஞ்செழியனையோ கலைஞரையோ தான் அவர் 67 சிஎம் ஆக்கியிருக்கணும். ஸோ சிஎம் ப்ரொஜெக்ட் ஆகாம தான் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை வந்தார். ஸோ சிஎம் ப்ரொஜெக்ட் ஆகணும்னு ஒன்று கட்டாயம் இல்லை. 50-50 யார் சிஎம்ங்கிறத ப்ரொஜெக்ட் ஆகாண்டாம். தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாங்கிறதுல எடப்பாடி சம்மதிச்சாருன்னா மோடி அமித்ஷாவும் அதுக்கு ஒரு சம்மதிக்க வாய்ப்பு உண்டு. ஸோ எடப்பாடி வந்து 2019 பாஜக அதிமுக கூட்டணியிலே ஒரு சீட்டு ஜெயிக்காதவர் தான். ஒரு சீட்டு இவர் ஓபிஎஸ் தான் ஜெயித்தார். ஸோ இது தந்தா ஜெயித்திருங்கிறதெல்லாம் ஒரு சிலரோட தரவுகள் இல்லாத சப்ப உப்பில்லாத சத்தில்லாத சொத்தை வாதங்கள். 2019 தோத்த அணி தான். அப்போ பிஜேபி வந்து வளருங்கட்சிக்குள்ள அந்தஸ்து பிஜேபி கொடுக்கணும். அப்போ 50-50 யார் சிஎம்னு சொல்லாம இருந்தா அந்த அணி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நாம இதை ஃபைட் பண்றோம். சும்மா பிஜேபி நன்மைக்காக தான் நம்ம பண்றோமே தவிர எடப்பாடிக்கு எதிராகவே நம்ம பண்றோங்கிற எண்ணம் இல்லை. எடப்பாடியும் வரலாம், யார் சிஎம்ங்கிறது சொல்லக்கூடாது. 50-50 வேணும். இதை தமிழிசை டெல்லி பாஜகவுக்கு ரிப்போர்ட் பண்ணலாம், நயினார் ரிப்போர்ட் பண்ணலாம். அது நடந்துன்னா நம்மளும் அதுக்கு ஓகே தான். எடப்பாடி வந்து முதல்ல வாயில விழுந்த மாதிரி பாஜக எடப்பாடி வாயில விழுந்துடக்கூடாங்க தான் நம்ம எண்ணம். முதல்ல வாயை திறக்கலைங்கிறதும் 100க்கு 100 உண்மை. அவரும் பிஜேபி சப்போர்ட் போனா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு பாதிக்கும்னு சொல்றாரு. நாங்களும் அவர் கூட போனா நாடார் ஓட்டு போட மாட்டான், தேவர் எதிராக இருப்பான், நான் வன்னியர் எதிராக இருப்பான், நான் வெள்ளாள கவுண்டர் எதிராக இருப்பாங்கிறதையும் நாங்களும் அதை டெல்லி பாஜக தலைமைக்கு ஆதாரத்தோட கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.